புனித அவிலா தெரேசம்மா, இந்த புனிதையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். திருச்சபையிலே மிக முக்கியமான புனிதர்களில் ஒருவராக இருப்பவர் புனித அவிலா தெரேசம்மாள். இவர் 1515ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் பிறக்கிறார். 20 வயதாகும் பொழுது இவர் கார்மேல் சபையிலே சேர்ந்து துறவண சபையிலே சேருகிறார். சபையிலே சேர்ந்த சில ஆண்டுகளிலே பலவிதமான உடல் வியாதிகளால் அவர் முடங்கி போகிறார். அடிக்கடி அவருக்கு இதயத்தில் ப்ராப்ளம், அதனால் மயங்கிடுவாராம். சுய நினைவு இல்லாமல் பல நாட்கள் பல மாதங்கள் கூட செல்லுவார். அதே போல உடல் மெலிந்து போயிடுமா. காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். நரம்பு பிரச்சனை வேற. இப்படியாக புனித அவிலா தெரசம்மாள் பலவிதமான உடல் வியாதியால் ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய நிலையை பார்த்து ஒரு சமயத்தில் முடிவு பண்ணிட்டாங்க, இன்னும் அவங்க கொஞ்ச நாள் தான் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அவருடைய அருட்சகோதரிகள்லாம் அவருக்காக அவருடைய இல்லத்திற்குள்ளாகவே கல்லறையை தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக போயிடுது. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் இறந்து போயிடுவாங்கன்னு கரெக்டாக அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. உடனே என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு நோயில் பூசுதல் கொடுக்குறாங்க. அருட்சகோதரிகள் குருவானவர் அழைத்து அவர்கள் நோயில் பூசுதலை கொடுத்துட்டு கல்லறையும் ரெடியாக இருக்குது. அவங்க இறந்த உடனே இந்த கல்லறையில் அடக்கம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்போ நோயில் பூசுதல் கொடுத்து அதன் பிறகு என்ன செய்கிறாங்க, அங்கே இருக்கிற அருட்சகோதரிகள்லாம் அவருடைய இறப்புக்காக நல்ல முறையில் அவங்க இறக்கணும் அப்படின்றதுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நினச்சது ஒரு நாளில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் ஆகிறது அந்த அம்மா இறக்கலை. ரெண்டாவது நாள் ஆகுது அந்த அம்மா இறந்து எதிர்பார்த்தாங்க, அப்பயும் இறக்கலை. மூன்றாவது நாள் அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம்னா, இறந்துருவாங்க அப்படின்னு நினைச்ச புனித அவில தெரசம்மாள் மூன்றாவது நாள் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்து நல்ல முறையில் அவங்களோட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரே ஷாக்கிங், என்னடா இது, ஒரு நாளில் இறந்து போகிறான்னு நினச்சோம், கடைசியில் மூன்றாம் நாள் நல்ல முறையில் அமர்ந்திருக்கிறாங்களே, எந்தவித நோய் நொடி இல்லாத போல இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே ஒரு அதிர்ச்சி. என்ன எப்படி என்ன நடந்தது என்று தெரியாமல் அவர்கள் திகைத்து நிற்கிறாங்க.
அப்பொழுது புனித அவில தெரசம்மாள் அங்கிருந்த அருட்சகோதரிகள்லாம் பார்த்து சொன்னாங்களாம், நான் புனித சூசையப்பரிடத்தில் ரொம்ப பற்று கொண்டவன், அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். எனவே இந்த கடைசி நாட்களிலே நான் புனித சூசையப்பரிடத்தில் விசுவாசத்தோடு நான் வேண்டிக் கொண்டேன். அந்த நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டதின் பலனாக நான் மூன்றாம் நாளிலே இறப்பேன் அப்படின்னு நினைச்ச நீங்க முன்பாக நான் இப்பொழுது நல்ல முறையிலே நான் உங்களுக்கு முன்பாக இருக்கிறேன் என்று அவர் கூறினாராம். அது மட்டும் இல்லை, இன்னொன்றும் சொன்னாங்க புனித அவில தெரசம்மாள். திருச்சபையில பல புனிதர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த புனிதர்கள் எல்லாம் அந்த புனிதர்களிடத்துல ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக நான் வேண்டும் பொழுது அதற்காக ஆண்டவரிடத்துல பரிந்து பேசி நமக்கு பெற்று தருவார்கள். உதாரணத்துக்கு அந்தோனியார் அப்படின்னு சொன்னா நமக்கு முதல்ல என்ன ஞாபகம் வரும்? அந்தோனியார்ட்ட எதுக்காக நம்ம வேண்டுவோம்? பொதுவா காணாமல் போன பொருள். எடுத்த உடனே சொல்றது காணாமல் போன பொருளே தான் காணாம போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அந்தோனியார்ட்ட வேண்டிப்போம், உடனே கிடைச்சிடும். அதுபோல ஒவ்வொரு புனிதரிடத்துல ஒரு காரியத்திற்காக வேண்டுவோம். ஆனால் நம்முடைய பாதுகாவலரான புனித சூசையப்பர் இடத்துல எந்த காரியத்திற்காக வேண்டினாலும் அவர் ஆண்டவரிடத்துல பெற்று தருவார். எனவே அந்த அளவுக்கு வல்லமையுள்ள புனிதராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு புனித அவில தெரசம்மாள் சொன்னாங்களாம். இது யார் சொன்னது? புனித அவில தெரசம்மாள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி வல்ல செயல்கள் புரிகின்ற ஒரு பாதுகாவலுடைய ஒரு புனிதருடைய பாதுகாவல தான் நமக்கு இருக்கிற தெளி பங்கு இறை மக்கள்லாம் இருக்கிறீங்க. இந்த நாளிலே அவருக்கு விழா இடத்தெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதல்ல நம்முடைய பங்கு தந்தைக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம யார் நம்முடைய புனிதர்? புனித சூசையப்பர் யார்? சூசையப்பர் யார்? பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஒரு இளவரசரா? இளவரசரா? இல்லை இல்லை, ஒரு பெரிய அழகான ஒரு ஆண் மகன் அவர். சூசையப்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தாடியோட ஒரு வயசானவரா? இல்லை, ஒரு அழகான ஒரு மனிதர் கிடையாது. இல்லை பெரிய படித்த மேதாவியா? நிறைய பட்டங்கள்லாம் படித்த பெரிய ஞானியா? கிடையாது. ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு ஏழை குடும்பத்து மனிதர். அப்படி ஒரு சாதாரண நம்மை போல இருந்த ஒரு மனிதர் எப்படி கடவுளால் உயர்த்தப்பட்டிருக்கிறார் பாருங்க. கடவுளால் எந்த அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்றால் தன்னுடைய மகனுக்கு வளர்ப்பு தந்தையாக இருக்கிற அளவுக்கு கடவுள் உயர்த்திருக்கிறார். ஒரு சாதாரண நம்ம போல இருக்கிற மனுஷன் இன்னைக்கு கடவுளுக்கே தந்தையாகின்ற, அதுவும் வளர்ப்பு தந்தையாகிற அளவுக்கு அவரை உயர்த்திருக்கிறார். அப்படின்னா ஏதோ ஒரு பண்பு, ஏதோ ஒரு காரியம் அவரிடத்துல இருந்திருக்கு, அதனால தான் கடவுள் உயர்த்திருப்பார் இல்லையா? அப்ப அது என்ன காரியம்? புனித சூசையப்பர் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அவரை பத்தி சொல்லும் பொழுது ரொம்ப அமைதியானவர், இங்க நீதியோடு இருக்கிறவர், நேர்மையா இருக்கிறவர், அப்படியெல்லாம் நம்ம பல பண்புகளை எல்லாம் சொல்லுவோம்.
அதெல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி நம்முடைய பாதுகாவலரான புனித சூசையப்பரிடத்துல மிக முக்கியமான ஒரு பண்பு இருந்தது. அதுதான் அவரை, மற்ற காரியங்கள் இருந்தது, அதுவும் அவரை இந்த உயர்ந்த நிலைக்கு அடைய, உயர்ந்த நிலை அடைய ஒரு உதவியாக இருந்தது. அது என்னென்றால், நம்முடைய பாதுகாவலரான புனித சூசையப்பர் கடவுள் பக்தி கொண்ட ஒரு மகனாக இருந்தார். கடவுள் பக்தி நிறைந்தவர். பக்தி பக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு சமஸ்கிருத ஒரு மூல சொல்லிலிருந்து எடுக்கப்பட்ட அதனுடைய மூல சொல் பார்த்தீங்கன்னா, பக்திக்கு மூல சொல் பாஜ், பாஜ்ன்னு சொல்லுவாங்க சமஸ்கிருத மொழியில். அதனுடைய அர்த்தம் என்னென்றால், நமக்கு எல்லாம் தர பக்தி தூய ஆவியின் 7 கொடைகள் சொல்றோம் இல்லையா, அதில் ஒரு ஒன்று எது? பக்தி. அப்போ அந்த பக்தியை நம்முடைய பாதுகாவலர் கடவுள் பக்தியை நிரம்ப கொண்டவராக இருந்தார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, பக்திக்கான அர்த்தம், அதனுடைய மூல சொல்லுடைய அர்த்தம் பாஜ் என்ற சமஸ்கிருத வார்த்தையில் வருது. அதனுடைய அர்த்தம் என்னன்னா சரணாகதி அடைதல். சரணாகதி அடைதல், ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடத்தை நம்மையே முழுமையாக கையளிப்பது தான், அதுதான் பக்தி. அப்ப புனித சூசையப்பர் கடவுள் மீது பக்தி கொண்டார் அப்படின்னு சொன்னா, கடவுளத்தை தன்னையே சரணாகதி அடைந்தார். என் கையில ஒண்ணும் கிடையாது, எல்லாம் கடவுள் தான், என்னுடைய வாழ்க்கை நடப்பதும் இருப்பதும் இயங்குவதும் அவரால் தான். எனவே எல்லாம் கடவுளால் நடக்கிறது, எல்லாம் கடவுளின் திட்டத்தின்படி நடக்கிறது என்று தன்னையே முழுமையாக கையளித்தல், இதுதான் புனித சூசையப்பரிடத்தில் நல்ல ஒரு பண்பு. என்னுடைய விருப்பம் அல்ல, கடவுள் விருப்பத்தை தான் நிறைவேற்றுவேன், அவருடைய விருப்பம் தான் நிலையானது, நிரந்தரமானது என்று தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்கின்ற நிலை. இதை அவருடைய வாழ்க்கையில இருந்து இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியில அந்த ஒரு உதாரணத்தில் நம்ம பார்க்கலாம். சூசையப்பர் ஒரு திருமணத்திற்கு ஒப்பந்தமாக இருக்கிறான். மரியாளோட திருமண ஒப்பந்தம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் எவ்வளோ கனவுகளோடு இருந்திருப்பாங்க. ஆம்பளைங்களாம் இருக்கிறீங்க, கல்யாணத்துக்கு முன்னால் எவ்வளோ கனவுகளோடு இருப்போம்ல. வர மனைவியோட எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், குடும்பத்தை எப்படி வழி நடத்தலாம், பலவிதமான கற்பனைகளோடும் கனவுகளோடும் இருப்பாங்க. அதே போலதான் புனித சூசையப்பரும் இருந்திருப்பார். அப்படி இருந்திருக்கிற அந்த சமயத்துல ஒரு தலையில பெரிய இடி விழுந்த மால ஒரு செய்தி. என்ன செய்தி? மரியாள் கருவுற்றிருக்கிறார். அந்த செய்தியை கேட்ட உடனே எந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைந்திருப்பார், எந்த அளவுக்கு அதிர்ச்சி அடைந்திருப்பார். என்னடா இது, இவ்வளவு வாழ்க்கையில ஒரு சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன், ஒரு பலவிதமான கற்பனைகளோடு இருந்தேன், இப்ப இந்த கற்பனையில ஒரு பெரிய இடி விழுந்தது போல அந்த அம்மா கருவச்சிருக்கிறாங்களே அப்படி என்று உண்மையாக உணர்ந்திருப்பார். மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பார். அதனுடைய வெளிப்பாடு தான் என்ன பண்றாரு, மறைவாக அந்த பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறார். வேணான்னு சொல்லிட்டு தள்ளிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறார்.
இப்போ இங்க இருக்கிற தெளி மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி, நல்லா கேட்டுக்குங்க. இதுக்கு யாரு சரியான பதில் சொல்றாரோ அவங்களுக்கு நம்முடைய பங்கு சாமியார் 100 ரூபாய் கொடுப்பாங்க. பங்கு சாமியார் 100 ரூபாய் பூசை முடிச்சுட்டு வாங்கிட்டு போயிடலாம். 1000 ரூபாய், 1000 ரூபாய் பங்கு சாமியார் கொடுப்பாராம். இப்போ சூசையப்பர் இருக்காரு. சூசையப்பர் இன்னைக்கு நற்செய்தியில பார்த்தோங்க இல்லையா, மாதா கருவச்சிருக்கிற செய்தியை கேட்டு மாதாவை தள்ளிவிட முயற்சி செய்கிறார். இப்போ சூசையப்பரிடத்துல யார் போயிட்டு மரியாள் கருவச்சிருக்கிறார் அந்த செய்தியை யார் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். புரியல. ஆண்டவரின் தூதரா, வான தூதரா? இப்ப நீங்க எல்லாம் 1000 ரூபாய் கொடுக்கணும் ஃபாதருக்கு, தப்பா சொல்றீங்க. யாரு சொல்லியிருப்பா? கபிரியேல் சமணஸ் கிடையாது. அப்புறம் ஏன் அவரு சரி பண்றாரு இல்லையா? கிடையாது. யார் சொல்லியிருப்பா? மாதா கரூர் இருக்கிற செய்தியை சூசைப்படத்தில் போயிட்டு யார் சொல்லியிருப்பா? தூயாவி இல்லை. எலிசபெத் அம்மாலாம் இல்லை. இப்போ நானே சொல்றேன், அந்த 1000 ரூபாய் எனக்கு தான், சரியா? மாதா கரு வச்சிருக்கிற செய்தியை மாதா தான் போய் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா யாருக்கும் தெரியாத அந்த விஷயம், அவங்க அம்மாவுக்கும் தெரியாது, எலிசபெத்தால் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை அந்த சமயத்தில் யாரு சொல்லியிருக்கணும்? மாதா தான் சொல்லியிருக்கணும். அந்த அளவுக்கு நீதி நேரியோடு இருந்திருக்காங்க பாருங்க. அப்ப அன்னை மரியாள் தான் அந்த நிகழ்வை சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் என்ன பண்றார் சூசையப்பர், யாருக்கும் தெரியாமல் அவங்கள தள்ளிவிட முயற்சி செய்கிறார். அப்படி இருக்கிற நேரத்தில் என்ன நடக்கிறது? தூய் கபிரியேல் சமணசானவர் இன்றைக்கு நற்செய்தியில வாசித்தது போல அவர் கனவுல தோன்றாரு. கனவுல தோன்ற என்ன செய்யறார் சொல்றாரு, அவர் கருவச்சிருப்பது தூய ஆவியால் தான் அப்படின்னு சொல்லிட்டு. பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கணும், புனித சூசையப்பருடைய எண்ணம் தன்னுடைய வருகின்ற மனைவி ஒரு நல்ல ஒரு எல்லாரும் எதிர்பார்க்கிறதாம், வருகின்ற மனைவி எனக்கு மட்டும் உண்மையா இருக்கணும், எனக்கு மட்டும்தான் ஒரு ஃபெய்த்ஃபுல்லாக ஒரு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. இப்படி கருவச்சிருக்கிற ஒரு பெண்ணை யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? கல்யாணம் பண்ணிப்பாங்களா? நிச்சயம் கிடையாது. அப்ப தன்னுடைய விருப்பம் அவரை தள்ளிவிட வேண்டும் என்பதுதான். அந்த சமயத்திலே கபிரியேல் சமணசானவர் இவரை பற்றி சொல்லுகிறார், இவர் கடவுளால் தூய ஆவியால் தான் கருவச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி சொல்றாரு? நேரா சொன்னாங்களா? நேரா வந்து சொன்னாங்களா? கனவுல சொல்றார். பிரியமானவர்களே, கனவுல சொன்ன உடனே அவர் என்ன செய்கிறார்? சூசையப்பர் உடனே ஏற்றுக்கொள்ளுகிறார்.
கனவுல கபிரியேல் சமணசானவர் சொன்ன உடனே புனித சூசையப்பர் உடனே ஏற்றுக்கொண்டு தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்ளுகிறார். எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, ஏன் எதுக்குன்னு கேட்கவே இல்லை. ஆனா ஒரு ரெண்டு நிகழ்வை சொல்றேன். அன்னை மரியா இடத்துல கபிரியேல் சமணசானவர் லூக்காஸ் நற்செய்தியில முதல் அதிகாரத்தில் 26, 28 வசன பத்தியில பார்த்தீங்கன்னா, அன்னை மரியா இடத்துல கபிரியேல் சமணசானவர் தோன்றி ஆண்டவருடைய பிறப்பு செய்தியை சொல்றார். உட்காந்துருக்காங்க, கபிரியேல் சமணசானவர் முன்பாக நிற்கிறாரு, விஷயத்தை சொல்றாரு. அன்னை மரியாள் உடனே ஏத்துக்கிட்டாங்களா? நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறாங்களா? ஏத்துக்கிட்டாங்களா? கேட்டாங்களா? கேள்வி கேட்டாங்களா? என்ன கேள்வி கேட்டாங்க? நான் கன்னி ஆயிடுச்சு, இது எப்படி நிகழும்? கேள்வி கேட்டாங்களா? கேள்வி கேட்டாங்களா? அதே போல சக்கரியாஸ் லூக்காஸ் நற்செய்தியில முதல் அதிகாரம் 5:20 பார்த்தீங்கன்னா, சக்கரியாஸ் அவர் ஆலயத்தில் தூபம் மாட்டுக்கும் பொழுது அதே கபிரியேல் சமணஸ் அவர் அவருக்கு முன்பாக தோன்றாரு. அப்பொழுது யோவானுடைய பிறப்பு செய்தியை பற்றி சொல்றாரு. அவர் சொன்ன உடனே ஏத்துக்கிறேன், நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கிறேன்னு சொன்னாரா? ஏத்துக்கிட்டாரா? அவர் என்ன சொல்றாரு? எடுத்த உடனே இது நடைபெறும்னு எனக்கு எப்படி தெரியும்? கேள்வி கேட்டாங்களா? அப்போ கபிரியேல் சமணசானவர் முன்பாகவே, அந்த ரெண்டு பேருக்கு முன்பாகவே தோன்றாங்க. தோன்றி கடவுளுடைய செய்தியை, கபிரியேல் சமணசானவர் யாருன்னா கடவுளுக்கு முன்பாக இருந்து அவருடைய செய்தியை மக்களுக்கு கொண்டு வருகிறவர். அப்படி உன்னதமான ஒரு தூதர் அவர்களுக்கு ரெண்டு பேருக்கு முன்பாகவே நின்று அவங்க கிட்ட விஷயத்தை சொல்றாங்க, கடவுள் சொல்ற செய்தியை சொல்றாங்க. ஆனா என்ன செய்யறாங்க? ரெண்டு பேரும் சந்தேகத்தை தீர்க்கிறாங்க, கேள்வியை கேட்கிறாங்க. ஆனால் புனித யோசேப்பு எந்த கேள்வியும் கேட்கல. கேட்டாரா? கேட்கவே இல்லையே. அதுவும் நேரடியா அவங்க தோன்றி சொல்லல, கனவுல சொல்றாங்க. பெரும்பாலும் நம்ம எல்லாம் கனவு காண்றோம், எல்லாத்தையும் நம்ம நம்பிடுறோமா? நம்புறது கிடையாது, எல்லாம் கனவுன்னு விட்டுட்டு போயிடும். ஆனால் புனித நம்முடைய பாதுகாவலர் புனித சூசையப்பர் ஏற்றுக்கொள்ளுகிறார். இதுதான் கடவுளுடைய திட்டம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறார். இதுதான் கடவுளுடைய விருப்பம் என்று ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏற்றுக்கொண்டு அதை முழுமையாக செயல்படுத்துகிறார். இதுதான் அவர் ஆண்டவர் மீது கொண்ட இறை பக்தியை காட்டுகிறார். இதுதான் நம்முடைய பாதுகாவலர். இந்த ஒரு பண்பு தான் கடவுள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு தன்னையே அவருக்கு சரணாகதி அடைந்த அந்த பண்பு தான் எந்த அளவுக்கு அவரை உயர்த்திருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு உயர்த்திருக்குது பாருங்க. அவர் கடவுளுக்கே தந்தையாகிற, வளர்ப்பு தந்தையாகிற பாக்கியத்தை கொடுக்கிறார். அதான் சொல்லுவாங்க இல்லையா, கடவுளை நம்ம எப்படி, நம்ம கடவுள் சொன்னோன்னா நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்? அவங்க நம்ம எங்க பார்ப்போம்? வானத்தை நோக்கி பார்ப்போம், அப்படிதானே? கடவுள் எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா என்ன செய்வோம் நம்ம? இப்படி வானத்தை தான் பார்ப்போம் இல்லையா? ஆனா முதல் முதலாக கடவுளை தலை குனிந்து பார்க்கிற பாக்கியத்தை புனித சூசையப்பர் பெற்றார். எப்பொழுது சொல்லுங்க பார்க்கலாம்?
கடவுள் அப்படின்னா எல்லாரும் மேலே தான் பார்ப்பாங்க. ஆனா அந்த கடவுளை தலை குனிந்து பார்க்கிற பாக்கியத்தை சூசையப்பர் பெற்றார். எப்பொழுது? கடவுளை பிறந்த உடனே அவரை கையில் வச்சிருக்கும் பொழுது அந்த மேலே பார்க்கிற கடவுளை தலை குனிஞ்சு பார்க்கிற பாக்கியம் யார் முதல்ல பெற்றது? புனித சூசையப்பர். அந்த அளவுக்கு கடவுள் அவரை உயர்த்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, தன்னை படைத்த கடவுள், தன்னை பராமரித்து வருகிற கடவுளை கையில் ஏந்துகிற பாக்கியத்தை யாரு பெற்றது? நம்முடைய சூசையப்பர். யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் பாருங்க. தன்னை படைச்சவர், தன்னை இத்தனை ஆண்டுகளாக பராமரித்து வருகிற கடவுளையே கையில் ஏந்துகிற ஒரு பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை நம்முடைய பாதுகாவலர் பெற்றார். எதனால்? இந்த ஒரு பண்பால் தான். கடவுள் பக்தியால் அவர் நிறைந்த காரணத்தால் தான் இத்தகைய ஒரு உன்னதமான ஒரு நிலைக்கு அவர் கொண்டு போனார். அதனால் அவர் சூசையப்பர் எப்பொழுதும் சந்தோஷமா இருந்தாரா? எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருந்தாரா? எல்லாம் கடவுள் எல்லாம் ஆசீர்வாதம் கொடுத்தாலும் எப்பொழுதும் எப்பொழுதும் மகிழ்ச்சியில் இருந்தாரா? கிடையாது. பல வேளையில கஷ்டப்பட்டார். பாருங்க, மத்தேயு நற்செய்தியில அந்த ஆண்டவர் பிறந்த உடனே என்ன செய்யறாரு? கனவில் தோன்றி 2ஆம் அதிகாரத்துல 13-15 எகிப்துக்கு எடுத்துட்டு போன்றார், குழந்தைய தூக்கிட்டு போக அப்படின்றார். அந்த இடத்துல நாம இருந்தா என்ன சொல்லுவோம்? யாரு குழந்தைய எல்லாம் தேவையா எனக்கு சொல்லுமா சொல்ல மாட்டோமா? எதுக்குடா இந்த வேலை, நான் மாட்டு நிம்மதியாக இருந்தேன், என்னை போயிட்டு இங்கே ஆளை இங்கே போயிட்டு வா, இங்கே வா, இங்கே வான்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், மனவேதனைக்கு உள்ளானார். குழந்தைய தூக்கிட்டு என்ன சொல்கிறாங்க? ஓடு எகிப்துக்கு ஓடுன்றார். நைட்டு ஓடு நைட்டா எடுத்துட்டு ஓடுறாரு. அப்புறம் அங்கே போயிட்டு ஒன்று அங்கேயே நிற்கிறாங்களா, திரும்பி வா, அங்கிருந்து கிளம்பி வா, மறுபடியும் கிளம்பி வராங்க. அப்போனா பஸ் இருந்ததா, ட்ரெயின் இருந்ததா? கிடையாது. கரடு முரடான பாதை, இரவு வேலை, கரண்ட்டெல்லாம் இருந்ததா? எல்லாம் லைட்டெல்லாம் மொபைல் எடுத்துட்டு லைட் அடிச்சுட்டு போட்டுப்பாங்க, கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போ அந்த அளவுக்கு அவர் கடவுளை திட்டத்தை செய்தல்படுத்தினாலும் கடவுள் தான் என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் நடக்கிறது, கடவுள் தான் எல்லாம் எனக்கு, அவருடைய திட்டத்தின் பேர் தான் நடக்கிறேன் அப்படி அவர் சொல்லியிருந்தாலும் அவர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தார். அந்த ரெண்டு நிகழ்வில் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்திருப்பார். அது மட்டுமல்ல, மாதா எந்த அளவுக்கு வியாகுலங்களை அனுபவித்தாலோ தன்னுடைய வாழ்க்கையிலே அதே அளவுக்கு புனித சூசையப்பரும் அனுபவித்திருப்பார். அதே அளவுக்கு தான். ஏன்னா அவங்களோடு தான் இருக்கிறாங்க. அன்னை மரியால் பட்ட வேதனைகளில் நிச்சயமாக நம்முடைய சூசையப்பரும் பெற்றிருப்பார். ஆனால் எந்த இடத்திலும், அங்குதான் நம்ம பார்க்கணும், ஆனால் எந்த இடத்திலும் நம்முடைய பாதுகாவலர் ஏன் கடவுளே இப்படி என்ன சோதிக்கிறீங்க கேட்டாரா? கேட்டாரா? ஏதாவது ஒரு இடத்துல கேட்டாரா? ஏன் இந்த சோதனையை கொடுக்குறீங்க? நீங்க கடவுளுடைய பிள்ளைன்னு அப்படின்னு சொல்றீங்க, கடவுளுடைய பிள்ளை என் கையில இருக்கிறாரு, அவரை தூக்கிட்டு எதுக்காக இந்த கஷ்டத்தை கொடுக்குறீங்க? ஏதாவது மேஜிக் பண்ணி இந்த பிரச்சனை தீர்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சூசையப்பர் சொன்னாரா? கிடையாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். புலம்பல.
எந்த ஒரு கஷ்ட நிலையிலும் புலம்பல. இதுவும் கடவுளுடைய திட்டம், இதுவும் கடவுளுடைய செயல்தான் அப்படி என்று அதையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டார். இந்த ஒரு பண்பு தான் நம்முடைய பாதுகாவலரை உயர்ந்த நிலைக்கு அழைத்து சென்றிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்று நாம் அவருடைய விழாவை, பாடுகளுடைய விழாவை நாம் கொண்டாடுகிறோம். இப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அவரை போல வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். நாமும் புனித சூசையப்பரை போல ஆண்டவரே எல்லாம் என்று கடவுள் பக்தியில் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். நாம் இருப்பதும் இயங்குவதும் அவரால் தான். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. என்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் கடவுளுடைய திட்டத்தின்படி தான் நடக்குது. இது என்னுடைய விருப்பம் அல்ல, கடவுளுடைய திட்டத்தின்படி நடக்கிறது என்று அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்களாக நாம் மாறணும். அது நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி. சில சமயத்தில் நம்முடைய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், பிரச்சனைகள் அனுபவிக்கிறோம், வேதனையுடுகிறோம். நம்ம நினைச்சது நடக்காம போகலாம். நாம் கடவுள்கிட்ட எவ்வளவோ வேண்டுறோமா? எல்லாம் நடக்குதா உடனே? கிடையாது. சில சமயத்தில் நம்ம நினைக்கிறது கிடைக்காம போகலாம், தள்ளி போகலாம். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம் மனம் உடைந்து போகக்கூடாது. இது எல்லாம் கடவுளுடைய செயல், கடவுளுடைய திட்டம். நான் இதற்கு முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் கடவுளுடைய செயலால், கடவுளுடைய திட்டத்தின்படி நடக்கிறது என்று அந்த ஒரு எண்ணத்தோடு நாம் வாழ வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் வரும், பிரச்சனைகள் இருக்கும், வேதனைகள் படும். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளுடைய உடனிருப்பை நாம் அறிந்து கொள்ள முடியும். கடவுள் என் கூட தான் இருக்கிறார், நான் ஏன் கவலைப்படணும், நான் ஏன் கஷ்டப்படணும்? அவருடைய திட்டத்தை நான் ஏத்துக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை நடக்கிறது அவர் கையில. ஏன்னா நம்முடைய கடவுள் எப்பொழுது நமக்கு நல்லது தான் செய்வார். கடவுள் நமக்கு தீமை செய்வாரா? கடவுள் தீமையை செய்வாரா? அவர் தீமை செஞ்ச கடவுள் சொல்ல முடியுமா? இப்ப கடவுளுக்கு சாத்தானுக்கு என்ன வித்தியாசமாயிடும்? நல்லதே செய்யற கடவுள், கெட்டதே செய்யற சாத்தான். இப்ப கடவுள் ஒருவேளை கெட்டது செஞ்சா அவர் கடவுளா இருப்பாரா? இருப்பும் சொல்ல முடியுமா? கிடையாது. அப்ப நல்லதையே நினைக்கிற கடவுள், எப்பொழுதும் நம் நலமாக இருக்க வேண்டும் என்கிற கடவுள் எப்பொழுதும் நிறைவாக நம்மோடு அவர் நிச்சயமாக பயணம் செய்வார். அவருடைய உடனிருப்பை நம்மால் உணர முடியும். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய பாதுகாவலருடைய விழாவை கொண்டாடுகிற வேளையிலே நாமும் நம்முடைய பாதுகாவலரை போல கடவுள் பக்தியில் சிறந்து விளங்க வேண்டும். ஆண்டவரை புனித சூசையப்பரை போல நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். நம்மையே நாம் சரணாகதி அடைய வேண்டும். எல்லாம் கடவுள்தான். என்னுடைய வாழ்க்கையில எனது விருப்பம் அல்ல, கடவுளுடைய விருப்பத்தை தான் நம்ம நிறைவேற்றணும். கடவுள்தான் எல்லாம் என்று அந்த மனநிலையை நாம் கொண்டு வாழ வேண்டும். அப்படி வாழுகிற பொழுது வாழ்க்கை எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ வேதனைகள் வந்தாலும் நான் தனி ஆள் அல்ல. எப்பொழுதும் அந்த உணர்வு இருக்கும், நான் தனி ஆள் அல்ல, கடவுள் என்னோடு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்ற அந்த ஒரு நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே பிறக்கும். எனவே அத்தகைய வரத்திற்காக திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.